பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். வேளாண் பெருங்குடியோன் ஐயா நம்மாழ்வார் அவர்களின் நினைவேந்தல் நிகழ்வு ஒரத்தநாட்டு மண்ணிலே நடைபெற வேண்டும் என்பது எங்களது நீண்ட நாள் கனவு. இந்த கனவை நிறைவேற்றுவதற்காக எங்களது ஒரத்தநாட்டு உறவுகள் இரவு பகல் பாராது தங்கள் வேர்வையை உதிரமாக சிந்தி இந்த களத்திலே வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். கடந்த ஏழாம் தேதி அன்றே காவல்துறையிடம் இந்த கூட்டம் நடத்துவதற்காக நாங்கள் அனுமதி வாங்கினோம். பிறகு எல்லா ஏற்பாடுகளையும் செய்துவிட்ட பிறகு எங்களது கூட்டத்தை குறிப்பிட்ட இடத்தில் நடத்த விடாமல் எங்களுக்கு இடத்தை மாற்றினார்கள். பிறகு திசையை மாற்றி இந்த கூட்டத்தை ஒழுங்கு செய்து கூட்டத்தை மிக அமைதியாக நடத்தி கொண்டிருக்கிறோம். Naam Tamilar கட்சி கூட்டம் என்றால் ஒரு ராணுவ ஒழுங்கோடு நடைபெறுகின்ற கூட்டம். இந்த திமுக அண்ணா திமுக காரங்க மாதிரி கூட்டம் இல்லை இது. காவல்துறையினர் எங்களை கண்ணியத்தோட நீங்க நடத்தணும். தேவையில்லாம இந்த அமைதியா நடைபெற்று பல்லாயிரக்கணக்கான மக்கள் கூடி அமைதியாக கலைகின்ற இந்த கூட்டத்தை தடுத்து தடுத்து ஒரு சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை இந்த ஒரத்தநாட்டு காவல்துறை திட்டமிட்டு செய்து கொண்டிருக்கிறது. ஒரு அமைதியான ஒரு கூட்டம், இந்த மண்ணிற்காக உழைத்த பெருமகன், இந்த ஒருங்கிணைந்த சோழ மண்டல பகுதியான தஞ்சை, திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை இந்த பகுதியிலே மீத்தேன் ஹைட்ரோ கார்பன் எடுக்கக்கூடாது என்பதற்காக, இயற்கை வேளாண்மையை காக்க வேண்டும் என்பதற்காக தன் உயிரை களத்தில் இழந்த பெருமகன் ஐயா நம்மாழ்வார். இங்கே கூடியிருக்கிறவங்க எல்லாரும் நம்மாழ்வார் ஐயாவோட பேரன்களும் பேத்திகளும். இந்த தாய் மண்ணை தங்கள் உயிருக்கு மேலாக நேசிக்கின்ற ஒரு பெருங்கூட்டம் தான் இங்கே கூடியிருக்கிறது. இதுவரை Naam Tamilar கட்சி வரலாற்றிலே சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை ஏற்படுத்தினார்கள் என்று ஏதாவது ஒரு செய்தி படித்திருக்கிறீர்களா? பிரபாகரனின் பிள்ளைகள் நாங்கள். இந்த மக்களை நேசித்து அரசியல் என்பது வருமானம் அல்ல, எங்கள் இனமானம் காக்க என உணர்ந்து இந்த களத்திலே படித்த பிள்ளைகள் அரசியல் செய்ய வந்திருக்கிறோம். மீண்டும் மீண்டும் எதற்கு அடக்குமுறை? புத்தக வியாபாரிகளை எதற்கு நகர்த்தணும்? அமர வைந்த மக்களை எதற்கு துரத்தணும்? இந்த ஒரத்த நாட்டிலே காலம் காலமாக அரசியல் செய்து கொண்டு வந்திருக்கின்ற அந்த முதலாளித்துவ சக்திகள் தாங்கள் தான் ஒரத்த நாட்டு அரசியலை தீர்மானிப்பவர்கள் என்று சொல்கின்ற அந்த முதலாளிகளுக்கு இந்த கூட்டம் ஒரு பாடத்தை புகட்டி இருக்கிறது. அண்ணன் சொல்லுவார் இல்லையா, அந்த பயம் இருக்குண்டா உங்களுக்குன்னு. அதேதான் தேவையில்லாம அமைதியா நடந்து முடியும் இந்த கூட்டம். காவல்துறை உறவுகளுக்கு மீண்டும் சொல்றேன், உங்களுக்கும் சேர்த்துதான் நாங்க போராடிட்டு இருக்கிறோம். இந்த மண்ணுல மீத்தேன் எடுக்கக்கூடாது, ஹைட்ரோ கார்பன் எடுக்கக்கூடாது. ஐயா நம்மாழ்வார் கண்ட விஷம் கலக்காத ஒரு தாய்மண் இந்த மண்ணிலே உருவாக வேண்டும் என்ற கனவினை சுமந்து இந்த பிள்ளைகள் நாங்க நின்று கொண்டிருக்கிறோம். எங்களை பாட்டு விட்டீங்கன்னா அமைதியா இந்த கூட்டத்தை நடத்தி அமைதியா கலைஞ்சு போயிருவோம். Naam Tamilar கட்சி கூட்டத்தில் ஒரு பிளாஸ்டிக் போத்தல் கூட கீழே இல்லாமல் தூய்மையாக அந்த வளாகமே தூய்மையாக வைத்துக் கொள்கின்ற ஒரு கூட்டம் இந்த தாய்மண்ணை நேசிக்கின்ற இந்த கூட்டம் தான். எனவே மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி சொல்கிறோம், ஒரு பதட்டமான சூழலை ஏற்படுத்துவது, விளக்குகளை அணைப்பது, ஒளி ஒளி பிரச்சனையை ஏற்படுத்துவது போன்ற வேலைகளை காவல்துறை உறவுகள் நீங்கள் நிறுத்திக் கொள்ளணும். நீங்கள் சட்டப்படி என்ன முடியுமோ அதை செஞ்சீங்க, அதை நாங்கள் சட்டப்படி எதிர்கொள்றோம், அதுல எந்த பிரச்சனையும் இல்லை. அதை விடுத்துட்டு நீண்ட நாள் கனவாக இந்த ஒருங்கிணைந்த சோழ மண்டலத்தில் இந்த மண்ணின் மகனான ஐயா நம்மாழ்வார் அவர்களுக்கு ஒரு நினைவேந்தல் நிகழ்வை கண்ணியமாக கட்டுப்பாட்டுடன் சட்ட விதிகளுக்கு உட்பட்டு நீங்கள் சொன்ன இடத்திலே பொறுமையாக நடத்திக்கிட்டு இருக்கிறோம். அதை தொந்தரவு செய்கின்ற உரிமை சட்டப்படி உங்களுக்கே கிடையாது. நாங்கள் அனுமதி வாங்கி வைத்துக் கொண்டு நாங்கள் நடத்திக்கிட்டு இருக்கிறோம். நேற்று நீங்க என்ன சொன்னீங்க? இடத்தை மாத்துங்க, நாங்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பு தருகிறோம் என்று சொன்னீர்கள். தேவையில்லாமல் பிரச்சனையை நீங்கள் உருவாக்கி விடாதீர்கள். ஐயா நம்மாழ்வார் இந்த மண்ணுக்காக உழைத்த மாமேதை, தன் கடைசி இறுதி மூச்சு இருக்கும் வரை பாரம்பரிய விதைகளை காப்பாற்றுவதற்காக, இயற்கை வேளாண் முறைகளை காப்பாற்றுவதற்காக, தமிழர்களின் ஆதி தொழிலான விவசாயத்தை காப்பாற்றுவதற்காக போராடி நின்ற பெருமகன். உலக நாடுகள் முழுக்க சென்று தமிழ்நாட்டில் விளையக்கூடிய விளைபொருள்களுக்கு தமிழ்நாட்டிலே காலங்காலமாக மக்கள் மாரியம்மனாக கும்பிட்டு வருகிற வேப்ப மரத்திற்கு காப்புரிமை வாங்கி தந்த பெருந்தகை நமது ஐயா நம்மாழ்வார் அவர்கள். அப்பேற்பட்ட பெருமகனுக்கு, இந்த மண்ணை உயிருக்கு மேலாக நேசிக்கின்ற அந்த பெருமகனுக்கு நாங்கள் நினைவேந்தல் கூட்டம் நடத்துவது என்பது எங்களது வாழ்நாள் கடமை உறவுகளே. அதை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். அமைதியாக விடுங்கள். கட்டுப்பாட்டுடன், மிகுந்த கட்டுப்பாட்டுடன் இந்த கூட்டம் உறுதியாக நடைபெற்று முடியும். அமைதியாக கலைஞ்சு போயிருவோம். எப்படி வந்தோமோ அதே போல நாங்கள் கலைந்து செல்வோம். ஐயா வேளாண் பெருங்குடியோன் எங்களது பெரிய தகப்பன் நம்மாழ்வார் அவர்களுக்கு எனது புகழ் வணக்கத்தை செலுத்தி தந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெற்று முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம். Naam Tamilar.